அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசினருக்கு SevvaiPeayarchi ஏப்ரல் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு செல்கிறார். துலாம் ராசினருக்கு செவ்வாய் 10ஆம் இடம் செல்வதால் விளைச்சல் திருப்தி தரும். சந்தையில் உங்கள் விலை பொருட்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம்தான். லாபம் குறையலாம். இருந்தாலும் அடிப்படை வசதி குறைவிடாது. பழைய கடன்கள் கவலை அளிக்கும். கால்நடைகள் பராமரிப்பில் பணம் விரயமாகும். குழந்தைகள் பாடங்களை புரிந்து கொள்ள கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை புரியும்படியாக விளக்கி சொல்ல வேண்டியது பெற்றோரின் கடமை. எக்காரணத்தை கொண்டும் குழந்தைகளை நாம் குறை சொல்லக்கூடாது. குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அவர்கள் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். குடும்ப நிர்வாகத்தில் கவனம் நிதானம் வேண்டும். நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்தல் கூடாது. நெருங்கிய உறவினர்களுடன் அளவோடு பழகுதல் மிகவும் அவசியம். அடுத்து கலைத்துறையை பொறுத்தவரை பெரும்பான்மையான கிரகங்கள் தங்களுக்கு சாதகமாக இல்லை. புதிய பட வாய்ப்புகள் குறையலாம். சினிமா நடிகைகள் மற்றவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் வேண்டும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு பங்கம் ஏற்படாது. பேச்சிலும் பேட்டிகளிலும் உணர்ச்சி வசப்பட்டு தாங்கள் பேசுதல் கூடாது. சனி பகவான் தங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அனைத்து விதமான தைரியங்களை மனோபலத்தை கொடுப்பார். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பு தங்களுக்கு உண்டு. ஆகவே சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு வளைந்து நெளிந்து செல்லுதல் வேண்டும். நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடும். சக கூட்டாளிகளினால் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது. ஏனென்றால் அஸ்தமத்தில் குரு இருக்கிறார். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறருக்கு கடன் தரக்கூடாது, வாங்குதல் கூடாது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடாது. வரி பாக்கிகள் வசூல் செய்வதில் சிரமம். வங்கி மற்றும் இதர நிறுவனங்களாலும் போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆகவே பெண்களை பொறுத்தவரை சிறு உடல்நல குறைபாடு என்றாலும் மருத்துவரை சென்று சந்தியுங்கள். கணவருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்தல் வேண்டும். சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். பெண்களுக்கு ஆண்களுடன் பழகுவதில் கவனம் தேவை. ஆண்களுக்கு பெண்களுடன் பழகுவதில் கவனம் தேவை. தாங்கள் செய்ய வேண்டியது, கோவில் ஒன்றில் சிறிது நெய் தீபம் ஏற்றிக் கொண்டு வாருங்கள். செவ்வாய் கிழமைகளில் செவ்வாய் பகவானையும் முருகனையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.